Hello dears, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் செடி நடவு செய்கிறதுக்கான மாதம், அதாவது மந்த், எந்த மந்த் வந்து நம்ம ரோஸ் செடியை நடவு செஞ்சால் நல்லா வரும் அப்படிங்கிறது தான். ஸோ என்னடா வந்து பார்த்த மாதிரியே இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வீடியோ வந்து சீசன், அதுக்கப்புறம் வந்து எப்படி நடவு செய்கிறதுக்கான மண் கலவை அதை பற்றி மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் ரிப்ளை பண்ணிடுறேன், அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா செடிகளை பற்றியும் நம்மளோட போஸ்ட் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆல்ரெடி நிறைய போஸ்ட் போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் தரப்போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் என்ன டவுட் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு நம்ம கிளியர் பண்ணுறது தான் ஒரு நல்ல ஒரு சேனலுக்கு இது. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கோ அதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்த கமெண்ட் வந்து பிரியாங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. சிஸ்டர், செடியில் இலைகள் சின்ன சின்னதாக இருக்குது, பெருசாக வளர வச்சா 1 மந்த் ஆகுது, என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வளர வச்சு 1 மந்த் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ செடி வந்து நம்ம வந்து நம்மளோட பாட் சைஸுக்கு தகுந்த மாதிரி தாங்க வரும். இப்போ நம்ம வந்து 50 இன்ச்சு பாட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இலைகளும் சரி பூக்களும் சரி இருக்கும், சரிங்களா? இதே பார்த்திங்கன்னா நான் வந்து வச்சுருக்கிறது 20 லிட்டர் பாட்டில் வச்சுருக்கேன். ஸோ பூ வந்து அந்த சைஸுக்கு பெருசாக வரும். ஏன் அப்படின்னா அதோட பிரான்ச்சஸ் வந்து அதிகமாக ஆகலாம், சரிங்களா? இப்போ ஹைப்ரிட் செடி நான் ஒன்று வச்சுருந்தேன். அதை நீங்கள் ஹைப்ரிட் செடியெல்லாம் சின்ன பாட்டில் வச்சாவே பெரிய பெரிய பூவாக பூக்கும். இலைகள் வந்து அவ்வளோ வராது, ஆனால் பூ வந்து நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஹைப்ரிட் ரோஸை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அதனால் 7 டேஸ் ரோஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் வரும். அதை வந்து நிலத்துல வச்சா இன்னும் சூப்பராக வந்து பெரிய செடியாக பெரிய இலைகளாக வரும். ரோஜா செடி இலைகள் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்கும், ரொம்ப லார்ஜாகவும் இருக்காது, ரொம்ப ஸ்மாலாகவும் இருக்காது. ஸோ இந்த கமெண்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி வச்சு எத்தனை மந்த் ஆகுது அப்படின்னு சரண்யான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த செடி வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 1.5 இயர் ஆயிடுச்சு. போன ஜூலையில் நான் வாங்கி வச்ச செடி. ஸோ இன்னுமே நல்லாயிருக்கு, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பவித்ரான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க. அக்கா 7 டேஸ் ரோஸ் 5 செடி வாங்கினேன், அதில் குச்சி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் நடவு செய்த மாதம் வந்துட்டு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு வந்து செக் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ வந்து செடி வாங்கி நான் ஆல்ரெடி எந்த மந்த்து நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னு ஒரு இம்பார்ட்டண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன மண் கலவை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குங்க. ஸோ ரெண்டும் தான் இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் கலவை வந்து கூட காமனாக எல்லா செடிகளுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ரோஸ் செடிக்கு அதிக செம்மண் போட்டாவே போதும், சரிங்களா? நான் வந்து சொன்னேன் உங்கள்கிட்ட ஒன்று காய்கறி கழிவு உரம் வந்து நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா? எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது ஓல்டு வீடியோவில் சொன்னேன். மண் கலவைக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி கழிவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்மண், அதுக்கப்புறம் மாட்டு சாண உரம் இருந்தாலும் போடலாம். ஒவ்வொருத்தவங்க சுண்ணாம்பு போடுவாங்க, எதுக்கு அப்படின்னா பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கிளைமேட்டை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். எந்த கிளைமேட்டில் வந்து நம்ம ரோஸ் செடி நடவு செய்யணும், ஏன் அந்த கிளைமேட்டில் மட்டும் செய்யணும், எந்த கிளைமேட்டில் செய்யக்கூடாது அப்படிங்கிற சீசன் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், சரிங்களா? ஸோ ரோஸ் செடி வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜூன் ஜூலை அதுக்கப்புறமா வாங்குங்க. June, July, August, September, October, November, December, மறுபடியும் ஜனவரி வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். அதுக்கப்புறம் ஃபெப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதம் வந்து நீங்கள் செடியை வந்து நடவு செய்யக்கூடாது, சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த மாதம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நீங்கள் எந்த செடி வச்சிங்கனாலும் கருகிரும். எக்ஸாம்பிளுக்கு நானே வந்து ட்ரை பண்ணி ஒரு 5 மணி பிளான்ட் வந்து வீட்டில் வச்சு தண்ணியில் வச்சு உரம் இது வேர் வர வச்சு வைக்கும்போது ஒரே நாளில் ட்ரை ஆயிடுச்சு. ஸோ மணி பிளான்ட் வந்து எந்த சூழ்நிலையிலும் வளரக்கூடியது, அதுவே அவ்வளோ ட்ரை ஆகும்போது ரோஸ் செடி ரொம்ப ரொம்ப சாஃப்டானது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த கிளைமேட்ஸில் வைக்காதீங்க. மோஸ்ட்லி வந்து ஜூன் ஜூலையில் தான் நான் இந்த 7 டேஸ் வச்சேன். ஆனாலும் இந்த கிளைமேட்டை விட நீங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாதம் வைங்க. மழை தண்ணி தான் அதுக்கு பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு அப்போ நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் செடி சூப்பராக வரும், சரிங்களா? ஒரு ரோஸ் செடி வாங்கினீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு மந்த்தாக இருக்கும். நல்ல க்ரோ வந்து கொடுக்கும், சரிங்களா? இல்லைன்னா ஜனவரியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபெப்பு மார்ச்லலாம் நீங்கள் ரொம்ப அதை டேக் கேர் பண்ண வேண்டியதாக வரும். ஆனால் இதே ஜூன் மாதம் வச்சிங்க அப்படின்னா இப்போ வந்து ஆடி மாதம் வருது, எல்லாருமே விதை தான் போடுவாங்க, சரிங்களா? ஸோ ஜூன் மாதம் நீங்கள் வைக்கும்போது ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகிட்டு ஜூலையில் தான், ஜூலை ஆகஸ்ட்டு இதில் தான் வந்து நமக்கு வந்து ஆடி மாதம் வரும். ஸோ அது ஃபிக்ஸ் ஆயிரும். ரொம்ப அதிக காற்று அடித்தாலும் என்ன ஆயிரும்னா ரோஸ் செடி வந்து அது இலையெல்லாம் வந்து உதிர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ இலை உதிர்ந்தாவே நமக்கு செடி எப்படி இருக்கும், ஹெல்த்தியாக வந்து இருக்காது. ஸோ அதனால் இலையுதிர் காலம் ஆடி மாதத்துலேருந்து, ஸோ ஆடிக்கு அப்புறம் வந்து நீங்கள் ஆடி முடிஞ்சு ஆவணி அதுக்கு அந்த நடுவில் வந்துட்டு ஐ மீன் செப்டம்பர் மந்த் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மந்த்தாக இருக்கும் செடியை நடவு செய்கிறதுக்கு.
இதுவே மல்லிகை, முல்லையெல்லாம் நவம்பரில் நீங்கள் வச்சிங்கன்னா நல்ல அழகான க்ரோத் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து சீசன். ஸோ இந்த சீசனில் மட்டும் நீங்கள் ரோஸ் செடி வாங்கி நடவு செய்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மண் கலவை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற உரத்தோட வீடியோ வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதுவும் நம்ம வீட்டு உரங்களை வைத்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ எந்த வந்து வெளியே வேண்டிய வாங்கிய பொருட்கள்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து யூஸ் பண்ணுற பொருளை வச்சு பண்ணுறதை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சீசன் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மந்த்து நீங்கள் ரோஸ் செடி வாங்குறவங்க பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்கினாலும் வீட்டில் வச்சு அதை தண்ணி ஊற்றிட்டே வாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நம்ம நடவு செய்யணும் எப்போவுமே. அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. செடி வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே போனாலும் நமக்கு வந்து சிக்கல் தான். ஸோ அதனால் ஒரு வாரம் மட்டும் வீட்டில் வாங்கிட்டு வந்து ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதை தண்ணி ஒரு வாரம் ஊற்றுங்க. ஒரு 2 days once, 2 days once நிழலில் வச்சு ஊற்றுனாவே போதும். சரிங்களா? நிழல்னா ரொம்ப நிழலான இடம். நம்ம துணிக்கு என்ன சொல்கிறது, இப்போ வாஷிங் மிஷின் ஒரு நிழலான இடத்துல வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே நீங்கள் வச்சுக்கலாம். துணி போடும்போதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிமெம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. நடவு செய்யும்போது ஈவினிங் டைமில் நடவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நைட்டு ஃபுல்லாக அது ரெஸ்ட்டில் இருக்கிறனால அடுத்த நாள் வந்து நல்லா க்ரோனஸ் வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த சீசனில் வந்து பெட்டர் செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் வந்து நீங்கள் பிளான்டிங் ரோஸ் செடியை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான சீசன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு மண் கலவைகளை பற்றி டீட்டெயில்டு வீடியோ கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதையே வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவாக கொடுத்துட்றேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். எந்த டவுட்ஸ்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay dears, thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.